ஓம் அகத்தீசாயின். அகத்தியர் அருள்நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று விஜயகுமாரினுடைய டைலாக்கு விஜயகுமாரே சொல்றேன். நாட்டாமை படத்துல வந்தது. நாட்டாமை தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்ட்டு ஒரு டைலாக்கு விஜயகுமாருக்கு யாரோ சொல்றாங்க, ரைட்? அதை விஜயகுமார் சொல்றேன். அதை பத்தி என்ன இறை கையாண்டு ஒரு தீர்ப்பை மாற்றி இருக்கின்றது அப்படின்ட்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த அற்புத அதிசய நிகழ்வுகளை இறைவன் நினைத்தால், குருமார்கள் நினைத்தால் தீர்ப்பை எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவார்கள், எந்த சனத்தில் வேண்டுமானாலும் மாற்றுவார்கள், விதியை மாற்றி வினையை நீக்கி வரத்தை தருவார்கள். இது சத்தியம். அதற்குண்டான ஒரு சாட்சி ஆதாரத்தை இப்போ நம்ம சித்தர் ஹரிகரன் ஐயா அவர்கள் வாய்மொழியாக நம்ம கேட்டு ரசிக்கலாம். ஐயா பேசுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. இந்த சத்சங்கத்தில் கலந்து கொண்ட எல்லா பார்வையாளர்களையும் திருவடியை வணங்கி இந்த உரையை, உண்மையான உரையை நான் தங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது ஐயா சொன்ன மாதிரி நாட்டாம தீர்ப்பை மாத்திவாங்க. அதாவது இது உண்மையிலேயே வந்து ஒரு கற்பனையில பார்க்க போனா அந்த சினிமாவில் நடந்த மாதிரி அகத்தியர் சொன்னாரா அப்படின்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் அவர் சொல்லியிருக்கார். அதாவது ஒரு இது வந்து எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சதுரகிரிக்கு முன் நடந்த சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு 2005 இருக்கலாம் கண்டிப்பாக. நான் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு அதிகாரி வந்து திடீர்னு மாற்றலாகி என்னுடைய செக்ஷனுக்கு வர்றார். வரும்போது பொதுவாக வந்து செக்ஷன் நீங்க மாற்றி வரும்போது அவங்களுக்கு பேக்ரவுண்டை வந்து மற்றவங்க சொல்லுவாங்க, இதனால அவர் இங்க வந்தார், இதனால அப்படி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரியும். ஆனால் இவர் ஒரு நேர்மையான அதிகாரி, சில காரணங்களுக்காக உட்பட்டு அவர் இங்க மாற்றி வந்ததை நான் அறிந்து கொண்டேன். அவர்கிட்ட நேரில் போய் பேசுறதுக்கும் எனக்கு, ஏன்னா அவர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கும் இருக்கும். அதிகாரின்னா அந்த மாதிரி இருக்கும் ஆரம்ப காலத்தில். இப்ப தைரியமா பேசுவேன். இருந்தால் கூட என்னுடைய இது என்னன்னா, நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அதாவது இப்ப அகத்தியர் இருக்காருன்னா யாருக்காவது இல்லை, எல்லாருக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு தீர்ப்பு வாங்கிட்டோம், அவரை கோத்து விட்டுருவோம் அப்படிங்கிற எண்ணத்துல அவரை போய் நான் சந்திக்கிறேன். சந்திக்கும் போது அவர் ஒரு வழக்கில் அவர் செய்யாத காரணத்தை தவறுக்காக சேர்க்கப்பட்டுள்ளதை கண்டு மனமருந்தினார். நமக்கு தான் பாசம் அதிகமா இருக்கு, வாங்கியான்னு சொல்லி அன்னைக்கே அழைச்சிட்டு போய் நாடி ஜோதிடரை முதல் முறையாக அறிமுகப்படுத்தினேன். அறிமுகப்படுத்தியும் போது நம்ம ஐயாவும் கொஞ்சம் அதிகமாக ஐஸ் வைப்பார். அதில் அவர் சொன்ன வார்த்தை, நீ யார் மூலியமா வந்திருக்க, இந்த சிவஹரியோன் மூலியமாக இந்த நேரத்தில் இந்த இதை நீங்க பார்க்க வேண்டும் என்பது விதின்னு அவர் பேர் ஊர் எல்லாத்தையும் சொல்லி ஒவ்வொரு பரிகாரங்களாக சொன்னார். அது கிட்டத்தட்ட வழக்கு இல்லை, அது கிட்டத்தட்ட வருடங்களாக அப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அதை இவரும் சிரமக்கொண்டு எந்த விதமான ஒரு உதாசீனமும் இல்லாமல் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செய்தார்.
அதன் பலனாக என்ன ஆயிடுது அப்படின்னா, அப்படியே பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்து இவருக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக வந்துவிட்டது. எல்லோருக்கும் இயற்கையாக இருக்கக்கூடியது. இவர் உடனே மனம் கலங்கி, குடும்பத்துடன் கலங்கி, ஏன்னா எல்லாருக்கும் இந்த ஒரு ஷாக்கு தாங்க முடியல. அப்ப நான் ஒரு திரும்பவும் அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், ஐயா திருப்பி ஒரு இதை அவர்கிட்ட கேட்டுருவோம், அவர்லாம் கை விட்டுற மாட்டாரு, அவர் கை விட்டதா இன்ன வரைக்கும் இல்லை, என்னைக்குமே சரித்திரம் கிடையாது அப்படின்னு அவருக்கு ஒரு தைரியத்தை சொல்றேன். சொல்லிய பிறகு அதுவும் தாண்டி நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு விடியற் காலையில ஒரு யாகம் பண்றோம், பண்ணிட்டு நேரா போய் அகத்தியரை பார்க்குறோம், அவர் என்ன சொல்றாரோ செய்யறோம், இது அப்படியே மாறும் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்றேன். அவரும் நம்பிக்கை கண்டிப்பாக உள்ள இருந்திருக்கும், இருந்தாலும் அந்த ஒரு பயத்தினால் அவரால் என்ன செய்ய தெரியாதனால அந்த யாகத்தை பண்ணி யாகம் முடித்த பிறகு ஐயாட்ட போய் சொல்லும்போது ஐயா சொன்ன வரிகள் என்ன, கலங்காதே மகனே, மேல்முறையீடு நீ செய்ய நீதியை மாயோன் மூலமாக யாம் உனக்கு வழங்குவோம் அப்படின்னார். அதாவது மாயோன் நாமத்தான ஒரு பெருமாள் நாமத்தால் இருக்க நீதிபதி மூலியமாக உனக்கு இன்று ஏற்பட்டிருக்கிற ஒரு வழக்கின் நிலையை மாற்றி யாம் கொடுப்போம் அப்படின்னு அந்த வரிகளை சொல்லி அப்புறம் சில பரிகாரங்களையும் சொன்னார். அது கொஞ்ச காலங்கள் அப்படியே நடந்திருந்தது. அதுக்கப்புறம் மேல்முறையீடு செய்தார். மேல்முறையீடு செய்ததுக்கு அப்புறம் அவருக்கு நல்ல விதமாக குருமணி சொல்லமாக கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு வந்து அதன் பிறகு அவர் வந்து தான் அடைய வேண்டிய ப்ரமோஷன்லாம் அடைஞ்சு ஒரு நல்ல நிலையில் இருந்து தற்போது ரிட்டையர்ட் ஆகி நல்ல நிலையில் இருக்கிறார். இது வந்து குருமுனியை அவரும் கண்டிப்பாக நேசித்து அவர் சொன்ன பரிகாரங்கள் மட்டும் இல்லாமல் உறுதுணையாக உற்றாக அவங்களுடைய மனைவியும் இருந்து செய்த பலனால் இன்று அவர்கள் ஒரு நல்ல நிலையில் இருப்பதை கண்கூடாக கண்டிருக்கேன். இது ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது சில பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். என்னுடன் வேலை பார்த்து கொண்டிருந்த சக நண்பர்களுக்கு கூட இது தெரிஞ்சிருக்கலாம். சொல்லக்கூடிய ஒன்றே என்னன்னா, சித்தர்கள் வந்து ஒரே நேரத்தில் ஒரு தடவை போய் பார்த்த பிறகு ஒரே பரிகார பிறகு இது சரியா போயிடும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. அவர்களை நம்பி சரணடைகிறது, நீங்க எது சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். எப்ப ஒரு தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பை மாற்றி மேல்முறையீடு செய்யறதுனால எந்த விதமா இருக்கும், நம்ம இன்னைக்கு பேசும்போது ஒரு சாதாரணமாக இருக்கலாம். அந்த ஒரு மரண பயத்துக்கு நிகரான ஒரு பயம் அந்த தீர்ப்பு வந்த போது அவருக்கு மனசுல ஏற்பட்டிருக்கும்ல, அதையெல்லாம் நான் உணர்ந்தேன். அவர் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறதை பார்த்து சந்தோஷப்படுகிறேன். இதுதான் ஏன் இன்னைக்கு தீர்ப்புல ஐயா சொன்னதை நான் சொன்னேன். ஐயா கண்டிப்பா நீங்க தொடரலாம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நம. இப்படி அற்புதங்கள் பல நிகழ்த்துகின்ற அருள் வல்லமை அகத்தியருக்கு மட்டுமல்ல, அகத்தியர் வழியில் வந்த எண்ணிலா கோடி சித்தர்களுக்கும் உண்டு. அதே போல ஐயா சொல்லும் போது ஐயா சொல்லிட்டா என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குது இல்லையா, அதுல ஆழம் ரொம்ப இருக்கு. அதுல உள்ள நுணுக்கமா பார்க்கணும்.
அதே மாதிரி தர்மத்தின் பாதையில் ஒருவன் நின்றால் அவன் என்ன சொன்னாலும் அகத்தியன் செய்வான். புரியுதா? எவ்வளவு ஆழமான வார்த்தைகள், எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள். ஐயா சொன்னது தர்மமாகத்தான் இருக்கும். அந்த தர்மத்தை பின்பற்றினால் அவனுக்கு உற்ற பாதுகாப்பு கிடைக்கும். ஒரு தர்மவான் என்ன சொன்னாலும் அகத்தீசன் அப்படியே செய்வார். இது சத்தியம். அவ்வளவு வல்லமை தர்மத்திற்கு இருக்கிறது, சத்தியத்திற்கு இருக்கிறது, நியாயத்துக்கு இருக்கிறது. அதனாலதான் ஒரு வேடிக்கையான விஷயம் சொல்லணும்னாக்கா, நம்ம அந்த பள்ளிக்கூடத்து விஷயம் ஒண்ணு போராடிக்கிட்டு இருக்கோம். குரூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், இன்னைக்கு கலெக்டர் அம்மாவை போய் பார்த்து ஒரு மனு பெட்டிஷன் கொடுத்துட்டு வந்தோம் இல்லையா? எனக்கு ஒரு சின்ன இது ஐயா கிட்ட, ஐயா இது மாதிரி பக்கத்துல எல்லா சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையும் நம்ம மனு போட்டு யார்கிட்டதான் அப்ப நல்லவங்கன்னு பேர் வாங்குறது. சரி, அது ஒரு பக்கம். 4 மாதம் 5 மாதம் இப்படி நீங்க தள்ளி போடுறீங்களே, ஒரு சின்ன விஷயத்துக்கு நேர்மையான அதிகாரியை சுட்டி காட்டி ஒரு பொறுப்பான ஆளை நியமித்து அப்படியே தட்டி தூக்கலாமே அவங்கள அப்படின்னு சொல்லும் போது, மகனே உனக்கு ஏற்பட்ட வருத்தம் என்பது ஒரு நாள், உனக்கு ஏற்பட்ட வருத்தம் என்பது வாரம், ஒரு வாரம். ஆனால் தவறு இழைப்போர்கள் 4 மாதம் அல்ல, 5 மாதம் அல்ல, 7 மாதங்கள் வரை உணவு உண்கின்ற பொழுதும் உறங்குகின்றதற்கு முன்பாகவும் உறக்கத்திலிருந்து விழித்து எழுந்த பிறகும், ஐயோ இன்னைக்கு என்ன ஆகுமோ, இன்னைக்கு எங்கிருந்து மனு வருமோ, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்பானோ, எந்த ஆபீசர் நம்மளை கூப்பிடுவானோ, அந்த ஒத்த பையனுக்கு சாதாரண மனு, அற்ப மனு, அவனுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா இந்த சங்கடம் நமக்கு ஏற்பட்டிருக்காது. இப்ப கலெக்டருக்கு பதில் சொல்லணும், சிஎம்முக்கு பதில் சொல்லணும், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கணும், சிபிஎஸ்சி ஸ்கூலு அங்க போய் நிக்கணும், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசருக்கு பதில் சொல்லணும், சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆபீசருக்கு பதில் சொல்லணும். எவ்வளவு அப்போ அகத்தியன் அப்போ எத்தனை ரூபத்தில் சென்று, அது நேர்மையாக இருக்கிறதோ நேர்மையற்று இருக்கிறதோ, நம்ம கேட்ட கேள்விக்கு சரியான பதில் வரலனாக்கா ரீஓபன் பண்ணு, எனக்கு நீங்க கொடுத்த பதில்ல திருப்தி இல்லை அப்படின்ட்டு ரீஓபன் பண்ணிக்கிட்டே இரு. எங்கேயுமே தீர்வு கிடைக்கலையா கோர்ட்டுக்கு போ. சட்டம் நிச்சயமாக தன் கடமையை செய்யும். சட்டத்துல இருக்கிற ஓட்டையை வச்சு சில பேர் தப்பிச்சிடுறாங்கன்னு இல்லையே சொல்லிக்கிறாங்க இல்லையா? அந்த ஓட்டை கூட யாருக்கு தப்பிக்கிறதுக்கு வழிவகையை செய்யும்? அவனை சார்ந்த நல்லோர்களுடைய புண்ணிய பலம் அந்த ஓட்டையை காமிச்சு கொடுக்கும்.
அதுவும் இறை சங்கல்பத்துலதான். யாருடைய வேண்டுதலோ ஒரு தவறு இழைத்தவனை போதும் அவன் தண்டிக்கப்பட்டு விட்டான், இதற்கு மேல அவன் தவறு செய்ய மாட்டான்னு இறை நினைப்பதினால் அவனை ஏதோ அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களுக்காக தப்பிக்க வைக்குது, அது அனுமதி கொடுத்து காப்பாத்தி கொடுது. ஆனாலும் அவன் இந்த பிறவி பூர்த்தி செய்து கொள்கின்ற வரை அவனை குத்தி குத்தி காட்டி அவனை நோகடித்து விடும் இறை. அவன் மனசு அவன் என்ன உணர்வோட அந்த வலி வேதனை அனுபவிக்கிறான்ட்டு நம்ம வெளியிருந்து பார்த்தா தெரியாது. அவனை தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அவன் என்னப்பா நல்லாதான்பா இருக்கிறான் தப்பு செய்துட்டு, அது கிடையாது. இறை வேற மாதிரி தண்டிக்க, அது உங்களுக்கு அது உணர்த்தணும்னு அவசியம் இல்லை. அதனால தீர்ப்புன்றது நீங்க புரிஞ்சுக்கிட்ட ஒன்னாக இருந்தாலும், பூமியில நடக்கிற தீர்ப்பு ஒரு மாதிரி இருந்தாலும், இறைவன் வழங்குகின்ற தீர்ப்பு சலனமற்று இருக்கும். இந்த தீர்ப்பெல்லாம் வந்து பாருங்க, நாட்டாமை தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னாக்கா பூமியில நடக்கிறது இது. ஆனா சித்தர்களுடைய மார்க்கத்துல தெய்வங்கள் கொடுக்கின்ற தீர்ப்பு தான் நிரந்தர தீர்ப்பு, நிலையான தீர்ப்பு, சத்தியமான தீர்ப்பு, நித்தியமான தீர்ப்பு. அதுல இருந்து யாருமே வந்து தப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, நாம என்ன விதைய விதைக்கிறோமோ அதுதான் செடியா வரும்.
ஐயா உங்க வாய்ஸ்
நாம என்ன விதைய விதைக்கிறோமோ அதுதான் மரமாக வரும். ஒரு வேப்பங்கொட்டையை போட்டுட்டு புளிய மரம் வரும்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது போலத்தான் சத்தியமானது விதைத்தால் சத்தியம் வரும், அதர்மமானது விளைத்தால் அதர்மம் வரும். இதுதான் சத்தியம். அகத்தியர் சத்திய வழியிலேயும் தர்ம வழியிலேயும் இருப்பவனுக்கு எந்த அளவிலேயும் இறங்கி வந்து துணை நிற்பார் அப்படின்றதுக்கு இது ஒரு சத்திய வாக்கு, ஆதார வாக்கு, ஆதார நிகழ்வு. நன்றி. யாருன்னா கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
கேளுங்க. ஸ்ரீராம் அவர் கையை தூக்கி கேளுங்க, கேள்வி கேளுங்க.
அகத்தீசாய நமஹ.
வணக்கம் ஐயா.
ஐயா, வாழ்க்கையின் நோக்கம் இப்பதான் இவ எப்ப முடியுமோ அப்ப சொல்லுங்க. நம்ம என்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. பட் ஒரு மனிதன்னு நம்ம பிறக்கிறோம். பட் சூழ்நிலை எப்படி எப்படியோ கொண்டு போகுது. நம்ம வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருக்கணும், அதை பத்தி கொஞ்சம் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு சொல்லுங்க.
ஏன் இன்னைக்கு நேத்து நீங்க மீட்டிங் அட்டன் பண்ணலையா?
ஆமா, நேத்திக்கு வர முடியலங்கய்யா.
இதை தான் நேத்து பேசணும்.
அடடா.
வேற யாருன்னா கேளுங்க.
நம்மளே கேள்வி தயாரிக்கணும், கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். யாரும் கேள்வி.
இவரு கேட்டுட்டு தானே இருக்காரு. தினேஷ்குமார் ஐயா நிறைய நல்ல கேள்விகள்லாம் கேட்கிறாரு.
ஐயா ஓம் அகத்தீசாய நம.
வணக்கம் வணக்கம், கேளு.
வணக்கம் ஐயா. ஐயா, நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுதுன்னா அந்த குருநாதரை வழிபடுறோம், தெய்வத்தை வழிபடுறோம். அந்த துன்பத்தை நடப்பதற்கு முன்னாலேயே அது ஏன் தடுத்து நம்மளுக்கு ஏன் அதை காப்பாத்தல? ஒன்று, அந்த துன்பத்தை நாம் அனுபவித்து சில கர்ம வினைகள் தீர்க்க வேண்டும் என்று அதனால் சில பக்குவம் ஏற்பட்டு பலருக்கு இந்த முயற்சியால் நன்மை ஏற்படும் என்ற எண்ணத்தினாலா, இல்ல வேறொரு காரணம் ஏதாவது இருக்குமாங்கய்யா? இதுதான் கேள்வி.
கர்ம வினையை அனுபவிக்க வேண்டும் அப்படின்றத விட அனுபவங்களை அவன் உணர வேண்டும் அப்படின்றத தான் வந்து சித்தர்கள் சொல்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு 4 நாள் நான் நூல் எழுதவே இல்லை, அந்த சிந்தனை நிலைகள் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அம்மையார் வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க, கஷ்டத்துல இருக்கிறவங்க, தன்னுடைய கணவருக்கும் ஆக்சிடென்ட் ஆகி சிகிச்சை நிலையில உத்தியோகத்துக்கு போக முடியாத இருக்கிறாங்க. நூல் பார்க்கணும், அவங்க அழுதுகிட்டு பேசுறாங்க. நான் வந்து ஒரு 5 நாள் நூல் படிக்கல. நம்ம குரூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், முத்துராமகிருஷ்ணன் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா 10 நாள் 15 நாள் ஆயிட்டு இருக்கும் நூல் ரெக்வஸ்ட் அனுப்பிச்சு அமௌண்ட்டும் பே பண்ணிட்டார், நம்ம நூல் வாசிக்கல. ஆனா இன்று அந்த அம்மையார் அழுது வேண்டும் பொழுது அகத்தியர்கிட்ட உட்கார்ந்த உடனே, நான் ஒரு 100 ரூபாய் என்னால கொடுக்க முடியும், நீங்க வாசிக்க முடியுமா அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஐயா கிட்ட கேட்கும் போது 21 ரூபாய் காணிக்க வாங்கிட்டு முழு பலன் படிச்சு சொல்லு அப்படின்னு நம்ம படிச்சு கொடுத்துட்டோம். படிச்சு கொடுத்த உடனே என்ன அற்புதம் நடந்துச்சு அப்படின்னாக்கா, பெண்டிங் இருக்கிற 4 நூலை படிச்சு முடிச்சிட்டேன், இன்னும் 2 தான் பெண்டிங் இருக்கு. கிரகத்தின் பிரகாரம் விதியின் அமைப்பு பிரகாரம் நான் இப்போ பொருளீட்டக்கூடாது அப்படின்றது சட்டம். எல்லாரும் வந்து ஒரு நாளைக்கு 30 பேருக்கு டோக்கன் போட்டு வாசிக்கிறாங்க இல்லையா ஜீவநாடி, அப்படி இல்லை. கர்மா சேரக்கூடாதுன்னு நான் வந்து இன்று எனக்கு சம்பாதிக்கிற யோகிதை அருளை வைத்து இருக்குதா இல்லையா, இல்லை அப்படின்னாக்கா டிவி பார்த்துட்டு இருப்பேன், படம் பார்த்துக்கிட்டு இருப்பேன், குழந்தைங்கள கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், லீவ் இருந்துச்சுன்னா சினிமா கூப்பிட்டு போயிடுவேன், இல்லை கோயிலுக்கு போயிடுவேன், இல்லை தூங்கிக்கிட்டு இருப்பேன், புத்தகங்கள் வாசிச்சுக்கிட்டு இருப்பேன். செயலை கூட அகத்தியனை நினைத்து செய்யறது. நேற்று சொன்னார் இல்லையா விமலநாதன் சார், எந்த செயலை செய்தாலும் அன்போடு செய்தால் அது தர்மம்ன்ட்டு. அந்த தர்மத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு இருந்தோம்னா இறை நம்மோடு வாழும், ஆனால் அனுபவங்களை கொடுக்கும். இன்னைக்கு எனக்கு கிடைச்ச அனுபவம் இது. அப்ப என்னதான் கிரக நிலைகளினுடைய தடைகள் இருந்தாலும் அன்னையினுடைய சூட்சும அறிவினால், அகத்தியனுடைய கருணையினால் ஏதோ எனக்கு அப்போ ஒரு தேவை இருக்கு, 4 நூலை படிச்சுட்டு புதிதாக வர கிளைண்ட்ஸினுடைய வருமானத்தை நான் பெற்று ஏதோ எனக்கு ஒரு செலவு இருக்கு, அதுக்காக ஐயா என்ன பண்றாரு, இந்த சூழலை நான் விரும்பாமல் ஏற்படுத்தி தரார். அப்ப அந்த சிக்கல்ல இருந்து அவரே தான் நீக்கி தராரு. சிக்கல் வருவது நம் விதிப்பலன் என்றாலும் கூட அந்த சிக்கலில் இருந்து நாம் துடிதுடித்து கேட்பதற்கு முன்பாகவே கருணையின் அடிப்படையில் அவர்கள் காப்பாற்றுகிறார்கள். அந்த தெளிவு இருக்கணும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த உணர்வு இருக்கணும். உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு கண்ணு வந்து அடிபட்டுச்சு. அந்த பையன் கேட்கறான் வாக்குல திருவண்ணாமலையில, அம்மா பிறவியிலேயே எனக்கு கண் குருடாக இருந்திருந்தால் நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன்.
10 வயசு வரைக்கும் நல்லா இருந்தது. 11வது வயசுல கோட்டி புல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, புல்கோட்டின்னு சொல்லிட்டு விளையாடுவாங்களே, கில்லி விளையாடுவாங்க இல்லையா, அது கண்ணில் பட்டு ஒரு கண்ணு எனக்கு பாழாயிடுச்சு, எவ்வளவு பெரிய இழப்பு, உனக்கு கருணையே இல்லையா அப்படின்னு கேட்கும் போது அவன் கர்மாவை எடுத்து பார்த்துட்டு, நீ என்ன பண்ண, ஒரு பிறவியில எலி இருக்குது இல்லையா, அதை டப்பாயில புடிச்சு வச்சு அத கண்ணை குத்தி இருக்கிறாங்க, கம்பியை வைத்து கண்ணை குத்தி துன்புறுத்தி இருக்கிறாங்க. அப்ப என்றோ செய்த ஒரு குற்றம் தண்டனையாக இவனுக்கு இந்த பிறவியில வந்திருக்குது அப்படின்னும் போது கணக்கை பார்த்து பார்த்து தான் அவர்கள் எல்லாவற்றையும் செய்கிறார்கள். அப்ப இறைவன் அப்படின்றதுக்கு இன்பத்தை கொடுக்கின்ற பொழுது நீ எப்படி பேரானந்தம் அடைகிறாயோ, துன்பத்தை கொடுக்கின்ற பொழுது ஒரு துக்க நிலையை அனுபவிக்கிறாயோ, அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருந்து வந்து ஒரு சமநிலை தன்மையை நீ அடைகின்ற பொழுதுதான் ஞானம் சித்திக்கும். அப்ப துன்பம் யாருக்கு அதிகமா வரும்னா இறை மார்க்கத்துல போறவங்களுக்கு தான் அதிகமான தடைகள் வரும், மற்றவனுக்கு வராது. ஆனா அவன் அனுபவிக்கக்கூடிய அவத்தை என்ன அப்படின்னாக்கா, 10 பிறவி எடுத்து அவன் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். உனக்கு ஒரே பிறவி முடிச்சிட்டாங்க, துன்பம் தாங்க முடியாத அளவுதான். ஆனா ஒரே பிறவிதான் உனக்கு. ஆனா அவனுக்கு 10 பிறவி, 11 பிறவி. அந்த கொடுமை தேவையா? அந்த அவத்தை தேவையா? அதனால தெய்வத்துக்கு தெரியும் எது துன்பம், எந்த துன்பத்திலிருந்து மீட்க வேண்டும், எந்த கருணையை காட்ட வேண்டும், எல்லாம் இறைக்கு தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி ஒரு விபத்து நடக்குதுன்னா கூட நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இறைவா உனக்கு கண்ணே இல்லையா அப்படின்ட்டு. அவ்வளோ அறிவாளியா நம்ம, அவ்வளோ கருணையானவங்களா நம்ம. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்நாள்ல உங்க மனசாட்சியை தொட்டு பார்த்தால் எந்த குற்றமும் செய்யலையா? ஆனா இறைவன் ஒருவன் மட்டுமே குற்றங்களுக்கு ஆட்படாதவன், எந்த தவறையும் செய்யாதவன், தவறென்ற வார்த்தையே அவன் அகராதியில் இல்லாதவன். தர்மம் மட்டுமே, தயவு மட்டுமே, கருணை மட்டுமே, தன்னடக்கம் மட்டுமே, பணிவு மட்டுமே, எல்லா மகத்துவம் பொருந்திய கல்யாண குணங்கள் பொருந்திய நிலை மட்டுமே இறைவனுக்கு உண்டு அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கணும். நாம செய்யற செயல்தான் செயல் விளைவு தத்துவமாக நமக்கு திரும்பி வருது. நாம் செய்த வினை செய்வினையாக நமக்கு வருகிறது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி.
நன்றிங்க.
வேறங்க ஐயா,
வேற யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள்?
நிறைவு செய்துக்கலாமா?
நிறைவு செய்யலாம், நிறைவு செய்யலாம்.
நல்லது ஐயா.
எல்லாம் வல்ல அருள்ஜோதி வள்ளல் மகான் சுப்பிரமணியர் திருவடி சாட்சியாக இன்று வகுப்பில் கலந்து கொண்ட, சத்சங்கத்தில் கலந்து கொண்ட அருளாளர்கள் அனைவருக்கும் அகத்திய மாமகரிஷி அவர்கள் இந்த வார்த்தையை கையாண்டு அவர்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்திட்டோம். நாட்டாமை தீர்ப்பை மாற்றிச் சொல்லு அப்படின்ற அந்த சூழல் நெருக்கடியான காலகட்டத்தில் நீங்க அழைக்கின்ற பொழுது அகத்தீச மகரிஷி வந்து நின்று உங்களுக்கு அந்த விதியின் அமைப்பை மாற்றி காண்பித்த அற்புதங்களை நிகழ்த்தட்டும்னு அகத்தியர் திருவடியில நான் வேண்டிக்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான், அழைத்தால் அக்கணமே வந்து நிற்பார் அகத்தீசர். அழைத்து பாருங்கள், அற்புதம் காண்பீர்கள். அதுக்காக போய் மலையில அகத்தீசான்னு கத்திட்டாக்கா வந்துடுறாங்கன்னு கிடையாது. அதுக்கு ஒரே ரூல் தான், தானம் தவம். தானம்னாக்கா உன் கையில இருக்கிற ஒரு கைப்பிடி சோறுல ஒரு பருக்கை எடுத்து ஒரு எறும்புக்கு போடு, தானம் முடிஞ்சு போச்சு. தவம் ஓம் அகத்தீசாய நமன்னு நித்தியம் சொல்லிக்கிட்டே வா, அவ்வளவுதான். இது ரெண்டுத்த செய்தினாக்கா அழைத்தால் அக்கணமே வந்து நிற்பார் அகத்தீச மகரிஷி, அற்புதத்தை நிகழ்த்தி காண்பார், நிகழ்த்தி காட்டுவார். இது சத்தியம். நன்றி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
குருவேச.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. நன்றி ஐயா.
நன்றி நன்றி அகத்தீச.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.